அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்தித்து பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று செவ்வாய் தோஷத்தை பற்றிய சில விளக்கங்களை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். செவ்வாய் தோஷம் என்றால் என்ன என்கிற விளக்கத்தை சொல்லுவதற்கு முன்னால் செவ்வாய் எங்கே இருந்தால் தோஷம் என்பதை முதலில் சொல்லிவிடுகிறேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் அது லா போட்டிருக்கும், அது லக்னம், அது ஒன்னாம் இடம். அதை அடுத்து ரெண்டாம் இடம், அங்கே செவ்வாய் இருந்தால். மூணாம் இடத்தை விட்டுருங்க, அடுத்தது நாலாம் இடம், அங்கே செவ்வாய் இருந்தால். அந்த நாலாம் இடத்திற்கு அடுத்தது அஞ்சு, ஆறாம் இடத்தை விட்டுருங்க, ஏழாம் இடம், அங்கே செவ்வாய் இருந்தால். அந்த அதுக்கு அடுத்தது எட்டாம் இடம், அங்கே செவ்வாய் இருந்தால். அதற்கு அடுத்தது பனிரெண்டாம் இடம், அங்கே செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். இதுல ரெண்டை விட்டுருங்க, அது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம் எல்லாம் சொல்லுவோம். அதுல ரெண்டுல செவ்வாய் இருந்தால் கோபமா பேசுவாங்க, அவ்வளவுதான். அது லக்னத்துல ஒரு நல்ல ஒளி கிரகம் சுபகிரகம் இருந்தாலோ, மூணாம் இடம் ஒளி கிரகம் இருந்து சுப சுபமாக இருந்தாலோ அது அது ஒன்றும் அது கொஞ்ச நேரம் கோபமா பேசுவாங்க, அவ்வளவுதான். அதை நம்ம ஒரு பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனால் நாலு ஏழு எட்டு பனிரெண்டு இதுதான் செவ்வாய் தோஷம். இன்னைக்கு செவ்வாய் தோஷம்னு என்ன? ஆ, செவ்வாய் தோஷமா? ஐயோ செவ்வாய் தோஷம், ஐயோ செவ்வாய் தோஷம், இப்படி ஒரு எண்ணங்கள் மக்கள் மத்தியில பெருமளவு இருக்கிறது. இதுல சில ஜோதிடர்கள் செவ்வாய் தோஷமா அதெல்லாம் பரிகாரம் பண்ணணும் என்று சொல்லி பணம் பறிக்கிற ஒரு மோசமான நிலையும் இருக்கிறது. அவர்களெல்லாம் மாற வேண்டும். கடவுள் அவர்களுக்கு அந்த மனநிலையை தர வேண்டும். சரி, ஏன் நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இருந்து செவ்வாய் தோஷம்? வேற ஒன்றும் இல்லை. செவ்வாய் தோஷங்கிறது ஒரு மேட்ரு, ஒரு விஷயமே இல்லை, ஒரு மிக சாதாரணமானது. நாலு சுகஸ்தானம், சரிங்களா? ஒழுக்கம் கற்பு என்று சொல்ல சொல்ல ஒழுக்கம் கற்பு சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்துல நாலுல இருந்தால் அது செவ்வாய் தோஷம். ஏழு திருமணஸ்தானம், கணவன் மனைவி இணைகிற ஸ்தானம். எட்டு ரகசிய ஸ்தானம், ரகசியம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். பனிரெண்டு நாம் பகலெல்லாம் பல அலுவல்களை பல பணிகளை முடித்துவிட்டு உறங்க போகிற படுக்கை ஸ்தானம். அப்ப சுகஸ்தானமான நாலில் செவ்வாய், திருமணஸ்தானமான ஏழில் செவ்வாய், ரகசிய ஸ்தானமான எட்டில் செவ்வாய், படுக்கை ஸ்தானமான பனிரெண்டில் செவ்வாய். செவ்வாய் என்பவர் யார்? நம் உடலம்பிலே ஓடுகிற ரத்தத்திற்கு காரணம் செவ்வாய். செவ்வாய் என்றாலே வேகம், போகம். அப்போ சுகஸ்தானத்திலையும் களத்திரஸ்தானத்திலையும் ரகசிய ஸ்தானத்திலையும் பன்னெண்டுல இருக்கும்போது அதை அதிகப்படுத்துகிறார். அந்த தோஷம் உள்ளவர்களுக்கு செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுகிற அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு என்னன்னா அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. தாம்பத்தியத்தில் அதிகமான ஈடுபாடு இருக்கும், இவ்வளவுதான் மேட்ரு. வேற எந்த விஷயமும் செவ்வாய் தோஷத்துல பயப்படுறதுக்கோ பேய் பிசாசோ ஒன்றும் கொள்ளிவாய் பிசாசோ ஒன்றும் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அது ஒரு பெரிய காண்டாம இருக்குமோ, அது பயந்துக்கிற மாதிரி ஒரு சுனாமியோ புயலோ இல்லை. தாம்பத்தியத்துல கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு இருக்கு, அவ்வளவுதான். அதனாலதான் தாம்பத்தியங்கிறது என்ன பாவகாரியமா? அது கடவுள் மனிதர்களை மனிதர்களை மட்டுமல்ல மொத்த உயிரினத்தையும் படைக்கிற போதே அந்த அமைப்போடு தான் படைத்திருக்கிறார். உயிர்களின் உற்பத்திக்காக படைத்திருக்கிறார். அப்படி ஒரு அமைப்போடு படைக்காமல் இருந்தால் இந்த உயிரினம் இந்த உலகத்தில் இருந்திருக்காது. அது இன்றைக்கும் கூட அந்த சொல்லப்படுகிற தாம்பத்தியம் என்பது இந்த மனித உலகத்து மனித குலத்திற்கோ உயிரினத்திற்கோ இல்லை என்றால் இந்த உயிரினம் மொத்தமாக இருக்கிற உயிரினத்தோடு அழிந்து போய்விடும். அதனால அது ஒரு பெரிய விஷயம் அல்ல, அது ஒரு பாவகாரியமும் கிடையாது இல்லையா? அதனாலதான் முன்னோர்கள் நல்ல முறையில் ஆய்ந்து அறிந்து தெளிந்து செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தை சேர்த்து வச்சாங்க. நீங்க இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த ஏழுல செவ்வாய் இருக்கிறவங்க வந்து தாம்பத்தியத்துல கொஞ்சம் முரட்டுத்தனமாவே இருப்பாங்க. அப்ப இந்த ஏழுக்கு ஏழை சேர்த்தி வச்சா நீரோடை மாதிரி அப்படி அமைதியான ஒரு சந்தோஷமான தோஷத்திற்கு தோஷம் சேருகிற போது அவர்கள் பாசத்தோடு வாழ்ந்து கொள்வார்கள். நீரோடை போல சல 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 என்று அப்படி பார்ப்பதற்கு அழகான வாழ்க்கையாக அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார். அவ்வளவுதான், வேற ஒரு மேட்டர் கிடையாது. ஆனா இதில் என்னன்னா, ஆஹ் சிலர் இப்ப பேசுறாங்க, ஒரு சிலர் ஆ செவ்வாய் தோசை வச்சு செவ்வாய் தோசை தான் சேர்த்தணுமான்னு சொல்லி சொல்லி பேசுறாங்க. சரி, ஏழுல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு ஏழுல புதன் இருக்கிறது சேர்த்துனா என்ன ஆகும்? ஏழுல புதன் குறைந்த தாம்பத்திய ஈடுபாடு, இது மிக அதிகபட்சம். ரெண்டை சேர்த்துனா என்ன ஆகும்? பிரச்சனை தானே. ஏழுல செவ்வாய் இருக்கிற ஏழுல செவ்வாய் இருக்கிற ஒரு பையனோட ஏழுல ஒரு பொண்ணு இருக்கிறத சேர்த்தி வச்சா ஒரு ராத்திரி கூட அவங்க கூட இருக்க முடியாது. வெடிக்கிறதுக்குள்ள சொல்லிக்காம சொல்லிக்காம கொள்ள சொல்லிக்காம கொல்லிக்காம ஓடியே போயிருப்பான். இவன் மனுஷனா மிருகமான்ட்டு. சரியா? அதே ஏழுல செவ்வாய் இருக்கிற ஒரு பெண்ணோடு ஏழிலே ஏழிலே புதன் இருக்கிற ஒரு ஆணை சேர்த்து வைத்தால் என்னாகும்? இந்த பெண் வெளியே செல்ல சொல்ல சொல்லிக்கொள்ள முடியாத வேதனை காட்படுவார். ஆண் சொல்லிவிடுவார், பெண் உள்ளுக்குள்ளே வைத்து புடுங்கி புடுங்கி வெளியே சொல்ல முடியாமல் வேதனையிலே புழுவாய், தீயிலே வந்த புழுவாய் அந்த பெண் துடிப்பாள் அல்லவா? இவைகளையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நீண்ட நெடுங்காலமாக அதை ஆய்ந்து அறிந்து பகுத்து பார்த்துத்தான் செவ்வாய்க்கு செவ்வாய், தோஷத்துக்கு தோஷம், அதோட முடிஞ்சுது. அது ஒரு அவர்களுடைய வாழ்க்கை நல்ல அந்த ஒரு மாலையில ரோஜாவும் மல்லிகையும் இணைந்து ஒரு மாலையை தொடுத்து கழுத்திலே மாட்டி போட்டால் எவ்வளவு அழகாக இருக்கும். அப்படி மாலையை போல் அவர்கள் வாழ்க்கை, அவர்களுடைய இணைவு மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால செவ்வாய் தோஷங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சரியான முறையில தோஷத்துக்கு தோஷத்துக்கும் இணைத்து விட்டால் அவர்கள் பாசத்தோடும் நேசத்தோடும் நீண்ட நெடுங்காலம் மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் முழுமையான வாழ்வு வாழ்ந்து நிறைவான வாழ்வு வாழ்ந்து அவர்கள் சந்ததிகளெல்லாம் மிக செழிப்பாக வாழக்கூடிய வாழ்க்கை ஆண்டவன்.